இந்த காலவெளியிலே கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் இரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரம் 34வது வசனம். Judges chapter 6 verse 34. எடுத்தவர்கள் சத்தத்தை உயர்த்தி வாசிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார்.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார்.
அவன் எக்காளம் ஊதி அபியேஸ்ரியரை கூப்பிட்டு
அவன் எக்காளம் ஊதி அபியேசரை கூப்பிட்டு
தனக்கு பின் செல்லும்படி செய்து
தனக்கு பின் செல்லும்படி செய்து
மனாசே நாடெங்கும் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி
மனாசே நாடெங்கிலும் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி
அவர்களையும் கூப்பிட்டு
அவர்களையும் கூப்பிட்டு
தனக்கு பின் செல்லும்படி செய்து
தனக்கு பின் செல்லும்படி செய்து
ஆசேர், செபுலோன், நப்தலி நாடுகளிலும் ஆட்களை அனுப்பினான்.
ஆசேர், செபுலோன், நப்தலி நாடுகளிலும் ஆட்களை அனுப்பினான்.
அவர்களும் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள்.
அவர்களும் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். செய்திக்கு வருவதற்கு முன்பாக இந்த புத்தகத்தை குறித்து சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மிக விசேஷமான ஒரு புத்தகம். இயேசு கிறிஸ்து பரமேறி செல்கிற வரைக்கும் உள்ள சங்கதிகளை நமக்கு சொல்வது 4 சுவிசேஷங்கள். அதற்கு பிறகு சபையின் வளர்ச்சியை சொல்வது ரோமரிலிருந்து யூதா புத்தகம் வரைக்கும் இருக்கிற நிருபங்கள். இந்த சுவிசேஷங்களையும் இந்த நிருபங்களையும் புதிய ஏற்பாட்டில் இணைக்கின்ற பாலமாக இருப்பது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். உண்மையிலே அது அப்போஸ்தலருடைய செயல்பாடுகள், திருத்தூதுவர்களுடைய செயல்கள் என்று பெயரிடப்பட்டு இருந்தாலும் அந்த முழு புத்தகத்திலே ஆளுகை செய்வது யார் என்று கேட்டால் பரிசுத்த ஆவியானவர் தான். முதல் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருகிற பொழுது நீங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் உலகத்தின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்ற வசனத்தோடு துவங்குகிற முதல் அதிகாரத்திலிருந்து நீங்கள் வரிசையாக பார்த்தால் ஆவியானவர் இறங்கினதையும் ஆவியானவர் கிரியை செய்ததையும் ஆவியானவர் எப்படியெல்லாம் சபைகளை பலப்படுத்தினார் என்பதையும் நடவடிக்கைகள் புத்தகத்தின் முழுவதிலும் உங்களால் கண்டுகொள்ள முடியும். ஆகவே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்ற புத்தகத்திற்கு வேத பண்டிதர்கள் ஆவியானவரின் நடவடிக்கைகள் என்றும் பெயர் வைத்திருக்கிறார்கள். இதற்கு ஒப்பான ஒரு புத்தகம் பழைய ஏற்பாட்டிலே உண்டா என்று கேட்டால் உண்டு என்று நிச்சயமாக சொல்ல முடியும். வேதாகமத்திலே முதல் 6 புத்தகங்கள் சிருஷ்டிப்பிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு குடியேறுகிற வரைக்கும் உள்ள சகல சங்கதிகளை நமக்கு சொல்லுகிறது. அதற்கு பிறகு ரூத் 1 சாமுவேல் 2 சாமுவேல் ஆரம்பித்தால் இஸ்ரவேலுடைய கானான் தேசத்திலே அவருடைய வரலாறு எப்படிப்பட்டது என்பதை சொல்லுகிறது. இவர்கள் குடியேறியதற்கும் ஒழுங்காக ஆட்சி அமைக்கப்பட்டதற்கும் இடைப்பட்ட ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தில், அந்த இருண்ட காலத்தில் ஜனங்கள் எப்படி காக்கப்பட்டார்கள், எப்படி மீட்கப்பட்டார்கள், எப்படி நடாத்தப்பட்டார்கள் என்பதை நமக்கு விவரிக்கிற ஒரே ஒரு புத்தகம் நியாயாதிபதிகளின் புத்தகம். இதை நான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு ஒப்பிட்டேன். ஏனென்றால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளே தேவனுடைய மனிதர்கள் கிரியை செய்தாலும் அவர்களை கிரியை செய்ய வைத்தது பரிசுத்த ஆவியானவர். அதை போலவே இஸ்ராயேல் புத்திரரை ஆளுகை செய்வதற்கு தேவன் பல நியாயாதிபதிகளை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்குள்ளே இருந்த ஜனங்களை வழி நடத்தினது யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர். ஒவ்வொரு நியாயாதிபதியுடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் வாசித்து பார்த்தால் அவர்களுக்கு உள்ளே அல்லது அவர்களுக்கு பின்னே அவர்களோடு கூட ஆவியானவர் இருந்தார் என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோன் மேல் இறங்கினார். கர்த்தருடைய ஆவியானவர் யெப்தா மேல் இறங்கினார். கர்த்தருடைய ஆவியானவர் ஒத்தனியேல் மேல் இறங்கினார் என்று ஆவியானவர் இறங்கி அவர்களை எப்படி விடுதலையாக்கினார் என்பதை நாம் வாசிக்க முடியும். இந்த காலவெளியிலே நான் உங்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன செய்தி என்னவென்றால், ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை, பரிசுத்தம் உள்ள ஒரு வாழ்க்கை, மகிமை உள்ள ஒரு வாழ்க்கை, சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை, அநேகரை ஆதாயம் பண்ணுகிற ஒரு வாழ்க்கை, எவரையும் தன்வசப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டுமானால் அதற்கு முதன்மையாக தேவை பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் இல்லாமல் நாம் வாழ்வது அரிது, வெற்றி காண்பது அரிது, பரிசுத்தமாய் இருப்பதும் அரிது என்பதை நான் முக்கியப்படுத்தி சொல்லும்படியாக விரும்புகிறேன். இயேசுவோடு கூட சீஷர்கள் 3.5 ஆண்டு காலம் இருந்தார்கள். அவருடைய அற்புதங்களை கண்டார்கள். அவருடைய கிருபையினாலே பிசாசுகளை துரத்தினார்கள், வியாதிஸ்தர்களை கூட சுகப்படுத்தினார்கள். ஆனால் அபிஷேகம் இல்லாமல் அவர்களாலே தங்கள் அழைப்பிலே நிற்க முடியாமல் போயிற்று. சாதாரண ஒரு பெண்மணி பேதுருவை பார்த்து, பேதுருவே, இந்த மனுஷன் தேவனோடு இயேசுவோடு இருந்தார், நான் பார்த்திருக்கிறேன் என்று அவள் சொன்ன பொழுது, எவ்வளவுதான் இயேசுவோடு இருந்தாலும், இயேசுவை அவன் நேசிக்கிறவனாக இருந்தாலும், அவன் அந்த பெண்ணினுடைய வார்த்தை கேட்டு அஞ்சி சொன்னான், அவரை நான் அறியேன் என்றான். மீண்டும் சொன்ன பொழுது அவன் சொன்னதை உறுதிப்படுத்துவதற்காக சத்தியமும் செய்தான். மீண்டும் அவள் பேசின பொழுது அதையும் உறுதிப்படுத்துவதற்காக அவன் சபிக்கவும் செய்தான். இயேசு அறியேன் என்றான்.
சத்தியம் பண்ணினான், கிளைமாக்ஸா சபிக்கவும் செய்தான். ஆனால் அதே பேதுரு இயேசுவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நீங்கள் புறப்படாமல் உன்னதத்திலிருந்து வருகிற பலன் ஆள் நீங்கள் தரிக்கப்படுகிற வரைக்கும் எருசலேமிலே இருங்கள் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை கேட்டு அவன் காத்திருந்த பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டான். திடீரென்று அவனுக்குள்ள ஒரு மாற்றம். அவன் தெருவிலே போய் என்று சொல்கிறான், ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள், தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார், நாங்கள் அதற்கு சாட்சிகளாக இருக்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சாதாரண வெறுமையாயிருந்த இந்த பேதுரு இதற்கு முன்னே இயேசுவை அறிந்திருந்தாலும் அறியேன் என்று சொல்லி காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்ட இந்த பேதுரு இப்பொழுது தானாக முன்வந்து சொல்கிறான், நீங்கள் தான் கொலை செய்தீர்கள், தேவன் அவரை உயிர்ப்பித்தார், அதற்கு நாங்கள் சாட்சி என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சிறைச்சாலை அதிகாரிகள் வந்து உங்களை கைது செய்தது தவறு, ஆகவே ரகசியமாய் போய்விடுங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் மறுத்து விட்டார்கள், நாங்கள் ரகசியமாக போக மாட்டோம், பகிரங்கமாக எங்களை கைது செய்தாய், எங்களை பகிரங்கமாக விடுதலை பண்ண வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வளவு தைரியம் எங்கே இருந்து வந்தது என்று கேட்டால் அவருக்குள்ளே பரிசுத்த ஆவியின் நிறைவு இருந்தது. அல்லேலூயா. திருச்சபையே, இந்த காலவெளியிலே நமக்கு தேவையான ஒரு உன்னதமான அனுபவம் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். கிதியோனுக்கு வருவோம். 6ஆம் அதிகாரம் முதல் வசனம், 2ஆம் வசனம், 3ஆம் வசனம் ஆகியவைகளை நீங்கள் வாசித்து பார்த்தால், இஸ்ரவேல் ஜனங்கள் கெபியிலும் குகையிலும் பள்ளத்தாக்குகளிலும் மலை முகடுகளிலும் ஒளிந்து கொண்டு வாழ்க்கை நடத்தினார்கள். சாப்பாட்டுக்கு பஞ்சம், விளைச்சல் வருகிற நேரம் மீதியானுடைய படை வந்து இருக்கிற அவளையும் வாரிக்கொண்டு போய்விடுகிறது. தேவ ஜனத்திற்கு ஏன் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் என்பதை நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன் கடந்த செய்தியிலே. தேவனை விட்டு அவர்கள் பின்வாங்கிறதுனாலே இப்பேற்பட்ட உபத்திரம் வந்தது. வறுமையிலே வாடினார்கள், மலைகளிலே ஒளிந்து கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில தான் ஒரு நாள் கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். கரங்களை தட்டி கர்த்தரை சோதரம். இதுவரைக்கும் விலாசம் இல்லாத ஆளாக, முகவரி இல்லாத ஆளாக இருந்த இந்த கிதியோன் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கின உடனே எக்காலத்தை ஊதி எல்லா கோத்திரத்தையும் அழைப்பிக்கிறான். இதுவரைக்கும் எண்ணப்படாதவனாக இருந்த இவனுடைய அழைப்பை இஸ்ரவேல் இருக்கிற பல கோத்திரங்கள் ஏற்றுக்கொண்டது.
அவனை அறியாமலேயே அவனுக்கு பின்னால் ஒரு பெரும் சேனை வர ஆரம்பித்தது. அவன் என்ன சொன்னானோ அதை செய்வதற்கு ஒரு கூட்டம் ஆயத்தமாக இருந்தது. அவன் என்ன முயற்சி எடுத்தானோ அதை நிறைவேற்றுவதற்கு கர்த்தரும் ஆயத்தமாக இருந்தார். அல்லேலூயா. இந்த காலவெளியிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வரப்போகிறார். தம்முடைய உச்சிதமான அனுபவங்கள் உங்களுக்கு தரப்போகிறார். விலையேறப்பட்ட வரங்களை தரப்போகிறார். இதுவரைக்கும் எண்ணப்படாதவர்களாக அறியப்படாதவர்களாக நீங்கள் இருந்தாலும் இந்த முகாமை விட்டு கடந்து போகிற பொழுது நீங்கள் சொல்லுகிறதை கேட்பதற்கு ஒரு கூட்டமும், நீங்கள் சொல்லுகிறதை செய்வதற்கு ஒரு கூட்டமும், நீங்கள் அழைப்புக்கிற இடத்திற்கு உங்கள் பின்னால் வருவதற்கு ஒரு ஜனத்தொகையும், நீங்கள் எண்ணினதை செய்து முடிக்க ஆவியானவரும் உங்கள் கூடவே இருக்க போகிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். நீங்கள் விசுவாசியுங்கள். நீங்கள் ஒன்றை எதிர்பார்த்து இந்த செய்திகளை காத்திருங்கள். செய்தியின் முடிவிலே நாம் ஏகமாக ஜெபிக்க போகிறோம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நம்முடைய அருள்நாதர் இன்றைக்கு எல்லாரையும் எல்லாவற்றாலும் நிரப்ப போகிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அந்த ஆவியானவரை அழைப்போம். ஆவியானவரே நீர் வாங்க, உங்க ஆசீர்வாதத்தை எனக்கு பூரணமாய் தாருங்கள் என்று கேட்பீர்களானால் உங்களை நிரப்புவதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட வார்த்தை அல்ல, நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார் அப்படின்னு வசனம் ஆரம்பிக்கல. வசனம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அல்லேலூயா. தமிழ் வேதாகமத்தில் அப்பொழுது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் then the Spirit of the Lord came upon Gideon. அதன் பிறகு கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அப்படின்னால் எதன் பிறகு? அப்பொழுது என்றால் எப்பொழுது? இதை யோசித்து பார்க்க வேண்டும். எல்லா மனிதர்களும் இருந்தார்கள், ஆனால் கிதியோன் மேலே மாத்திரம் கர்த்தருடைய ஆவியார் இறங்கினார். ஆரம்பத்திலேயே இறங்கியிருந்தால் ஆரம்பத்திலே வெற்றி கண்டிருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் கிதியோனுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பார்க்கிறார். பலமுறை தரிசனமாயிருக்கிறார், அப்பொழுது கூட ஆவியானவர் இறங்கவில்லை. கிதியோனுடைய வாழ்க்கையிலே சில மாற்றங்கள் அல்லது சில வளர்ச்சிகள், சில அனுபவங்கள் வருகிற வரைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் பொறுமையாக இருந்தார். அவர் எதிர்பார்த்த அனுபவங்களின் ஊடே கிதியோன் கடந்து வந்ததினாலே அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அல்லேலூயா. ஆவியான் இறங்குவதற்கு சில அனுபவங்கள் நமக்கு தேவை.
சில விட்டு கொடுத்தல் நமக்கு தேவை. செய்ய வேண்டிய சில காரியங்கள் நமக்கு உண்டு. இவைகளை நாம் சரியாய் செய்கிற பொழுது அந்த நிலையை நாம் எட்டின பிறகே சிலரை ஆவினால் அபிஷேகம் பண்ணுகிறார், சிலரை வரங்களினால் நிரப்புகிறார், சிலரை கிருபைகளால் நிரப்புகிறார், சிலரை வல்லமையினால் நிரப்புகிறார். அல்லேலூயா. என்னை யாரை எதனால் நிரப்பப் போகிறார் என்று நான் அறியேன். உள்ளங்களையும் தாகங்களையும் ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிற தேவன் இன்றைக்கு அநேகரை விசேஷங்களினால் நிரப்பப் போகிறார். அல்லேலூயா. எல்லாரும் போய் ஒளிஞ்சிக்கிட்டு ஏதோ சாப்பாடு கிடைச்சா போதும்னு சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை தள்ளுறாங்க. இந்த சூழ்நிலையில் கர்த்தர் நீண்ட காலம் மௌனமாக இல்லை. 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்தவர்கள் வாசிங்கள்.
கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்துக்கு அனுப்பினார். அவன் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து எகிப்தியர் கையிலிருந்து
வாசிட்டு போங்க,
யாவருடைய கையிலிருந்து உங்களை ரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து,
வாசிச்சுட்டு போங்க.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்திலுள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன்.
போ. திடீர்னு ஒரு தீர்க்கதரிசி கர்த்தர் எழுப்புறார். அந்த தீர்க்கதரிசி தேவனுடைய வார்த்தைகளை நினைப்பூட்டுகிறார். தேவனுடைய வார்த்தை எல்லா ஜனத்திற்கும் பொதுவாய் தான் வந்தது. யாரும் கூப்பிட்டு ஓ கிதியோனே, ஓ சிம்சோனே, ஓ யெப்தாவே அப்படிலாம் சொல்லலை. கர்த்தருடைய வார்த்தை பொதுவாய் வந்தது. அந்த வார்த்தை எல்லாரும் கேட்டார்கள். ஆனால் கிதியோன் மாத்திரம் அந்த வார்த்தை கேட்ட உடனே அந்த தீர்க்கதரிசியில போய் பேசுகிறார். உடனடியாக அவன் புறப்பட்டு போகிறான். அந்த ஜனத்துக்கு பயப்படக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணி தனக்கு இருக்கிற கொஞ்சம் கதிரை எடுத்து ஆலையில் அடித்தானான். எங்கே அடித்தானா? கொஞ்சம் தைரியம், கொஞ்சம் பயம். கதிரை எங்கே அடித்தான் தெரியுமா? ஆலையில் அடித்தான்னு இருக்குது. ஆலைன்னா ஒயின் பிரஸ், திராட்சை தோட்டத்தில் இருக்கிற ஆலை. அறுத்தது எங்கே? வேற ஒரு இடம். அங்கே போய் அடித்தான். பயத்திலும் கொஞ்சம் தைரியம். இதைத்தான் கர்த்தர் பார்த்தார். இவனுக்குள்ளே இருந்த அந்த கொஞ்சம் விசுவாசத்தை ஆண்டவர் கனம் பண்ணும்படி அவனை இஸ்ரவேலுக்கு தலைவனாக மாற்றினார். அல்லேலூயா. நமக்கு தேவை முதல்ல கர்த்தருடைய வார்த்தை எங்கே பிரசங்கிச்சாலும், பொதுவாக பிரசங்கிச்சாலும், 500 பேருக்கு நடுவில் நீங்கள் அமர்ந்து கொண்டிருந்தாலும், கர்த்தருடைய வார்த்தை பிரசங்க பீடத்திலிருந்து வருகிற பொழுது அந்த வார்த்தை எனக்குத்தான் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் அந்த விசுவாசத்தை பார்க்கிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு சொல்லுங்க பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஆகவே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை, வரத்தை, கிருபைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய வசனத்தையும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தையும் நீங்கள் பூரணமாய் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் சொல்லப்பட்டது அவளுக்கு சொல்லுங்க நிறைவேறும். அப்படி கர்த்தரால் சொல்லப்பட்டது நிறைவேறும் என்பது அல்ல, கர்த்தரால் சொல்லப்பட்டதை விசுவாசிப்பவர்கள் பாக்கியவான்கள். அப்படிப்பட்டவர்களுக்கே அவர் சொன்னது நிறைவேறும். அல்லேலூயா. பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தின் மேலே சிலருக்கு ஆசை உண்டு. ஆனால் அது அபிஷேகம் தானான்னு பாதி பேருக்கு சந்தேகம். நீங்கள் பெற்றுக்கொள்வது அபிஷேகம் தானா, பேசுவது அந்நிய பாஷை, அது தேவனுடைய வார்த்தைனா நீங்கள் பயப்படவே கூடாது. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களில் எவனாயிலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற பிள்ளைக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா? மாட்டானே. பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுப்பது உண்மையானால் உங்கள் பரமபிதா பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம்தானே. கையை தட்டி கர்த்தரை சோதனை பண்ணுவோம். இந்தியாவிலே நான் அட்ரஸ் தர மாட்டேன். ஒரு பிரசங்கியார் இருந்தார். அவருக்கு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தின் மேல் நம்பிக்கை கிடையாது. மிகச்சிறந்த பிரசங்கியார். அவர் பேசினா கர்த்தருடைய வார்த்தை அப்படியே உருவ கடந்து தோல் வேற எலும்பு வேற தனியாக பிரித்து எடுத்துரும். அவ்வளவு வல்லமையாய் பிரசங்கிக்கக்கூடியவர். ஆனால் அவருடைய மொத்த கருத்து என்னவென்றால், ரட்சிக்கப்படுகிற பொழுதே பரிசுத்த ஆவி வந்து விடுகிறது, எனவே அபிஷேகம் வேண்டாம், தனியாக ஒரு அனுபவம் கிடையாது என்று நம்புகிறவர். சில பேர் இன்றைக்கி அப்படி தான் நம்புறீங்க. ரட்சிக்கப்படுறப்பவே அபிஷேகம் வந்துடாது. பேதுருவே மேடான வழிகளாக போய் எபேசு பட்டணத்துக்கு போகும்போது அந்த விசுவாசிகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியை. அப்போ விசுவாசியாக உள்ளே வரும்பொழுது அபிஷேகம் பெறாமல் சபைக்குள்ளே வரலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபைக்குள்ளே வந்த பிறகு கர்த்தர் அவர்களை பரிசுத்தாவினாலே அபிஷேகம் பண்ணுகிறார். அல்லேலூயா. சரி, இந்த பிரசங்க யாருக்கு வருவோம்? பிரசங்க யாருக்கு நீண்ட நாளாக ஒரு பெரிய பிரச்சனை. அவர் மனசாட்சிக்குள்ளார கொஞ்சம் கேள்வி இருக்கத்தானே செய்யும். அவங்க மனைவியை அபிஷேகம் பெற்றவங்க, அவங்க மனைவி அபிஷேகம் பெற்ற உடனே இவருக்கு இதுக்கு மேலே தேவனோட எதிர்த்து போராட மனதில்லை. ஆகவே அவர் ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆண்டவரே, தனியாக ஒரு ஆவி இருக்குதான் நான் நம்பலை. பிரைஸ்லார்ட் சொல்லுங்களேன். இப்படி ஒரு அபிஷேகம் வரும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அப்படி ஒரு அனுபவம் இருக்குமானால் அதை நான் எதிர்க்க விரும்பவில்லை. அல்லேலூயா. ஆகவே என் மனைவி என் கூட தான் இருந்தாங்க. இப்போ அவங்க அபிஷேகம் பெற்றுக்கிறாங்க. என்னால் இப்போ வந்து எது உண்மை எது சரின்னு நிதானிக்க முடியல. ஒன்றே ஒன்று மாத்திரம் நான் செய்கிறேன், உண்மை நான் விசுவாசிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். இந்த அனுபவங்கள் எல்லாம் உண்மை என்றால் எனக்கு நீர் தர வேண்டும். அல்லேலூயா. அவர் குழந்தை போல தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தில் காத்திருந்தால் என்ன ஆச்சரியம்! தேவன் அவரை அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணினார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எனக்கு ஒரு சிலருக்கு இந்த அனுபவங்களை குறித்து சந்தேகம் இருக்கலாம். இது நிஜம்தானா? இது தேவைதானா? சில பேர் கேட்குறாங்க, பரிசுத்த ஆவி வேணும் பாஸ்டர், ஆனால் கொஞ்சம் ஜென்டிலாக நடந்துக்கணும், கையை காலை ஆட்டாமல், கச்சப்பச்ச கச்சப்பச்சன்னு பேசாமல், அப்படியே ஆவியார் இறங்கணும், அந்த பிரசனத்தை அப்படியே உணரணும். கையை ஆட்டலாமா, காலை ஆட்டலாமா, சத்தம் போடலாமா? இந்த கேள்விக்கெல்லாம் பைபிளில் பதில் இருக்கான்னா இருக்கு. இருக்குன்னு சொல்லுங்க எல்லாரும். இருக்கு. எங்கே இருக்கு? முதல் முதல்ல அபிஷேகம் பெற்ற உடனே எல்லா ஜனங்களும் கூடி வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவன் பண்ண கூத்து அந்த மாதிரி கூத்து. கூடி இருந்த இடம் ஆசைகிற அளவுக்கு குதிச்சிருக்கான். ஜனங்களாம் வந்து வேடிக்கை பார்த்த உடனே பேதுரு எழுந்து பிரசங்கம் பண்ணுகிறார். யோவேல் தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட வசனம் இன்றைக்கு நிறைவேறி நீங்கள் காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இந்த ஆவியை தேவன் பொழிந்தருளினார். அல்லேலூயா. புரிஞ்சுதா? ஒரு மனுஷனுக்குள்ள அபிஷேகம் வந்துட்டா அது அடுத்த ஆள் என்ன பிரச்சனை காண முடியும், அடுத்த ஆள் கேட்க முடியும். அப்படின்னா எப்படி? பரிசுத்த ஆவி வரும் பொழுது அவன் சரீரத்தில் இயல்பாகவே அசைவுகள் ஏற்படும். அதை மற்றவர்கள் பார்ப்பார்.
அவர்கள் வாயைத்திறந்து நவமான பாஷையை பேசுவார்கள், அதை அவர்கள் கேட்பார்கள். பேதுரு கொர்நேலியு வீட்டுக்கு போய் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். இவருக்கு எப்படி தெரியும்? எப்படி சொல்லுங்க? அவருடைய புறம்பான அசைவுகளும் அவருடைய பேச்சுகளும் இதுதான் பரிசுத்த ஆவி என்று உறுதிப்படுத்தியது. அல்லேலூயா. ஆகவே ஜென்டில் ஆவியெல்லாம் தேடிட்டு அலையாது. ஆவியானவர் சுயாதீனமானவர், அவர் இஷ்டப்படித்தான் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, ஆவியானவர் நீங்கள் வாங்க, உங்கள் விருப்பப்படி என்னை நடத்துங்க அப்படின்னு கொஞ்சம் கையை தட்டி அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கலாமா? கையை எடுத்து தட்டணும். அல்லேலூயா, ஆமென். இப்பொழுதே இறங்குவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். முதல்ல தேவை தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை உறுதியாய் எந்த மனிதன் நம்புகிறானோ அவனை கர்த்தர் பரிசுத்த ஆவியினால் இன்றைக்கு நிரப்ப போகிறார். அல்லேலூயா.